Hello world for ever. என்கிட்ட வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டதில் வந்து இந்த கொலஸ்ட்ரால் கொழுப்பு ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து நிறைய இருந்துச்சு. இந்த கொழுப்பு கொலஸ்ட்ரால் இது ரெண்டுமே வந்து ஒரு சில பேர் வந்து ஒன்று அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. பட் யதார்த்தமான உண்மை என்ன அப்படின்னா வந்து கொழுப்பு வேற, கொலஸ்ட்ரால் வேற. நம்ம எண்ணெய்கள்லாம் தாவர எண்ணெய்கள்லாம் வாங்கி சாப்பிட்றோம். ஸோ அதில் வந்து கொலஸ்ட்ராலே வந்து கிடையாது. இதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. மிருக பொருட்களில் மட்டும்தான் வந்து இந்த கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லக்கூடியதே வந்து இருக்குது. அப்போ வந்து கொழுப்புனா என்ன, கொலஸ்ட்ரால்னா என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Anyway, Pandi Statement. So இந்த கொலஸ்ட்ரால் அப்படின்றா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல வந்து செல்கள் இருக்குது. இந்த செல்களுக்கு இடைப்பட்ட இந்த மெம்பரைனில் இருக்கக்கூடியது தான் வந்து இந்த கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த கொலஸ்ட்ரால் வந்து நம்ம உடம்புல வந்து லிவர், கல்லீரல் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஒரு நாளைக்கு வந்து 2000 மில்லிகிராம், அதாவது 2 கிராம் கொலஸ்ட்ரால் மட்டும்தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ அது வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து கிடைச்சா வந்து எடுத்துக்கும், இல்லைனா வந்து நம்மளுடைய கல்லீரலே வந்து அந்த கொலஸ்ட்ரால் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இதுதான் வந்து கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து மிருக பொருட்களில் மட்டும்தான் கிடைக்கும். அப்போ வந்து கொழுப்புனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொழுப்புனா வந்து நம்ம உடம்புல சாப்பிடக்கூடிய, நம்ம சாப்பிட்றோம்ல, ஸோ அதில் வந்து கார்போஹைட்ரேட், புரோட்டீன், கொழுப்பு நிறைந்த உணவுப் பொருட்கள் எது சாப்பிட்டாலுமே வந்து நம்ம உடம்பு வந்து தேவையான அளவு எனர்ஜியை மட்டும் குளுக்கோஸாக கன்வெர்ட் பண்ணி எனர்ஜியை மட்டும் எடுத்துக்கிட்டு, ஸோ தேவையில்லாத அந்த இப்போ வந்து ஒரு 5 இட்லி சாப்பிட்றோம்னா இப்போ அதில் வந்து கார்போஹைட்ரேட் வந்து நிறையா இருக்கும். ஸோ அதில் வந்து நம்ம செய்யக்கூடிய அந்த எனர்ஜி அந்த வேலைக்கு வந்து ஒரு 2 இட்லி தான் தேவைப்படுதுன்னா மீதமுள்ள 3 இட்லி உள்ள கார்போஹைட்ரேட்டை வந்து நம்ம உடம்பு வந்து கொழுப்பாக கன்வெர்ட் பண்ணி நம்மளுடைய தோலுக்கு அடியில் வந்து அடிப்போஸ் டிஷ்யூ அங்கே வந்து சேகரித்து வைக்கும். ஸோ அது வந்து எப்போ தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு விரதம் இருக்கோம், இல்லை வந்து சாப்பிடாத டைமில் வந்து நமக்கு எனர்ஜி எங்கேருந்து தேவைப்படுதுன்னா அங்கே உள்ள ட்ரைக்ளிசரைடு அந்த கொழுப்பு வந்து நம்ம உடம்புக்கு வந்து எடுத்துக்கும். ஸோ இதுதான் வந்து கொழுப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. கொழுப்புங்கிறது நம்மளுடைய தோலுக்கு கீழே சேகரித்து வைக்கக்கூடியது. அதாவது எப்படி சேகரித்து வைக்கும்னா, நம்ம கொழுப்பு நிறைந்த உணவுப் பொருட்களை சாப்பிட்றது மட்டும் அல்லாமல் கார்போஹைட்ரேட், புரோட்டீன் எந்த உணவாக இருந்தாலும் அதிக அளவு அதிக கலோரிஸை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளும் போது தேவை உள்ளதை மட்டும் எடுத்துக்கிட்டு தேவையில்லாத வந்து அது வந்து கொழுப்பாக தான் கன்வெர்ட் பண்ணி சேகரித்து வைக்கும். அதனால் இப்போ ஒபிசிட்டி ரொம்ப உடல் பருமன் அதிகமாக இருக்கவங்க, வெயிட் அதிகமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொழுப்பு வந்து அவங்களுடைய வெயிட்லேருந்து இப்போ 10 கிலோ 20 கிலோ வந்து கொழுப்பு அதிகமாக தான் சேகரித்து வச்சுருக்கோம். ஸோ அதனால தான் வந்து ஒபிசிட்டியாக வந்து இருப்பாங்க. ஸோ கொழுப்புனா கொழுப்புனா வந்து அதிகமான உணவுப் பொருட்கள், அதாவது சாப்பிடும்போது அது வந்து தேவைப்படுறது போக தேவையில்லாத வந்து கொழுப்பாக கன்வெர்ட் பண்ணி வைக்கும். பட் வந்து கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லக்கூடியது செல்கள் மெம்பரைனில் காணப்படக்கூடிய சின்ன சின்ன இதாக இருக்கும். ஸோ அதை வந்து லிவரே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதுதான் வந்து கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ கொழுப்பு வேறு, கொலஸ்ட்ரால் வேறு. ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.